ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விமானங்களில் பயணம் செய்பவர்களுக்கு சில முக்கியமான தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறோம். அதாவது நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவில் உள்ள எந்த விமான நிலையத்திற்கு வந்தாலும் சரி, இல்லை இந்தியாவில் உள்ள எந்த விமான நிலையத்திலிருந்தும் வெளிநாடுகளுக்கு வந்து நீங்கள் பயணம் செய்தாலும் சரி, உங்களுடைய luggage இல் வந்து நீங்கள் என்னென்ன பொருட்கள்லாம் வந்து பேக்கிங் வந்து செய்திருக்கிறீங்க அப்படின்றத ஒரு ஃபோட்டோ காப்பி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ சில விமான நிறுவனங்களில் வந்து சில பயணிகள் சில பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாங்க. அதாவது அவங்களுடைய லக்கேஜே வந்து மிஸ் ஆகக்கூடிய சூழ்நிலைலாம் வந்து இருக்குது. அப்படி வந்து luggage வந்து மிஸ் ஆச்சுன்னா நீங்கள் அந்த எந்த விமான நிறுவனத்தின் மூலமாக நீங்கள் பயணம் செய்கிறீங்களோ அவங்கக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. ஸோ அப்போ வந்து அவங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ உங்கள்கிட்ட அந்த ஃபோட்டோ காப்பீஸ் என்னென்ன பேக்கிங் பண்ணியிருந்தீங்க அந்த ஃபோட்டோ காப்பீஸ்லாம் இருந்தால் அந்த விவரங்களை குறிப்பிடுறதுக்கும் உங்களுக்கு வந்து அதாவது அது உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி மிஸ்ஸிங் ஆச்சுன்னா கூட நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து எதுவும் வந்து கேட்டுக்கிற முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சிலர் வந்து எதிர்கொண்டிருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் பதிவு செய்யுங்க. அதே மாதிரி இப்போ விலை உயர்ந்த பொருட்கள் வந்து ஏதாவது நீங்கள் கொண்டு போனீங்கன்னா, இப்போ சப்போஸ் உங்களுடைய பாஸ்போர்ட் கூட சரி, ஒரு கோல்டு வாங்கிட்டு வர்றீங்க, இல்லை வேறு அதாவது ஒரு முக்கியமான டாக்குமெண்ட், சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் கையில் கொண்டு போகிறத ஹேண்ட் luggage இல் வச்சுக்கோங்க, பெரிய luggage இல் வந்து வைக்காதீங்க அப்படின்றது தான் வந்து விமான நிறுவனம் தரப்புலேருந்தே பயணிகளுக்கு அறிவுறுத்திருக்கிறாங்க. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து அதாவது இப்போ ஒரு புதிய ஒரு அறிவிப்பு திருச்சி விமான நிலையம் வந்து செல்பவர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து திருச்சி விமான நிலையம் வந்து செல்பவர்கள் அதாவது விமானம் புறப்படும் ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னதாகவே வந்து விமான நிலையத்தில் வந்து இருக்குமாறு வந்து சொல்கிறாங்க. இப்போ திருச்சி விமான நிலையத்தில் ஒரு புதிய ஒருங்கிணைந்த முனைய கட்டிடமானது அதாவது பழைய முனையத்திலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைந்திருக்கிறது. புதிய முனையம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து திறந்திருக்கிறாங்க. ஸோ இதில் தான் இனிமேல் விமானங்கள்லாம் வந்து வருகிறது. அதே மாதிரி அதாவது வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய விமானங்கள் எல்லாமே வந்து அங்கேருந்து தான் வந்து இப்போ வந்து புறப்படுகிறது. அதாவது பழைய முனையத்திற்கு கவனக்குறைவாக வருபவர்களுக்கு விமான நிலையம் ஷட்டில் சேவையை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் சுமார் 1100 கோடிக்கும் அதிகமான செலவில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த புதிய விமான நிலைய முனையமானது அது கடந்த ஜனவரி மாதமே 2024 இந்திய பிரதமர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திறந்து வைத்தார். மேலும் இந்த புதிய சர்வதேச முனையம் வந்து ஆண்டுதோறும் அதை கிட்டத்தட்ட 44 லட்சத்துக்கும் அதிகமான பயணிகள் வந்து பயணிக்கக்கூடிய வகையில் வந்து இருக்குது. மேலும் ஒரு ஹவரில் வந்து கிட்டத்தட்ட 3500 பயணிகளுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா பயணிகளுக்கு சேவையை வழங்கக்கூடிய அளவில் வந்து திறன் கொண்டதாக வந்து இருக்குது. இதில் 60 செக்இன் கவுண்டர்கள் இருக்குது, 5 பேக்கேஜ் டெர்மினல்கள் இருக்குது, 60 இமிக்ரேஷன்ஸ் கவுண்டர்கள் மற்றும் 44 புறப்படும் குடியேற்ற கவுண்டர்கள் என விமான பயணிகளுக்கு எளிதான மற்றும் விரைவான சேவை வழங்கும் வகையில் புதிய டெர்மினல் கட்டடத்தில் பல்வேறு அதிநவீன வசதிகள்லாம் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அதாவது தற்பொழுது Dubai, Abu Dhabi, Sharjah, Muscat, Malaysia, Singapore என பல்வேறு இடங்களுக்கு வந்து விமான சேவையை வந்து வழங்கி வரும் திருச்சி சர்வதேச விமான நிலையம் சர்வதேச பயணிகள் போக்குவரத்தில் அதாவது தமிழ்நாட்டில் சென்னைக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது பெரிய விமான நிலையமாக உருவெடுத்துள்ளது அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். மேலும் வந்து பல்வேறு நாடுகளிலிருந்து திருச்சி விமான நிலையத்துக்கெலாம் வந்து விமானங்கள் வந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி திருச்சி சர்வதேச விமான நிலையத்திலிருந்தும் பல்வேறு நாடுகளுக்கெல்லாம் வந்து அதாவது விமானம் வந்து செல்லும் அப்படின்ற எதிர்பார்க்கப்படுகிறது. நிறைய விமான நிறுவனங்கள் வந்து அதாவது திருச்சி விமான நிலையத்திலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு விமானங்களை இயக்குவதற்கு ஆர்வம் காட்டி வருகின்றன. மேலும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் அதாவது திருச்சி விமான நிலையத்திற்கு வருவதற்கும் நிறைய விமான நிறுவனங்கள் ஆர்வம் காட்டி வருகின்றன. இதனால் அதாவது Chennai airport ஐ தவிர்த்து இப்போ இந்த திருச்சி airport டுக்கு வந்து நிறைய பயணிகள் முன்னுரிமை வந்து அளிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் வந்து இருந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செய்திருந்தாலோ இல்லை வெளிநாடுகளிலிருந்து திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு பயணம் செய்திருந்தாலோ உங்களுடைய அனுபவத்தை பற்றி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அது மற்ற நண்பர்களுக்கும் உதவிகரமாக இருக்கும். Thank you.